தம்பியே தங்கப்பா என் படகு என் படகு தாவுமே தண்ணீரில் என் படகு தேக்கு மரத்தாலே என் படகு தேர்ந்தவன் செய்தானே என் படகு பாக்கு மரத்தாலே என் படகு பாங்காக செய்தானே என் படகு தூரமாய் ஓட்டியே திருப்பு தம்பி திருப்பு தம்பி ஓரமாய் ஓட்டியே நிறுத்து தம்பி நிறுத்து தம்பி நிறுத்து தம்பி. என் படகு என் படகு என் படகு என் படகு என் படகு என் படகு என் படகு.